Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம ஒரு அட்டகாசமான ஆம், திராட்சை வெரைட்டி பார்க்கலாம். இது வந்து பன்னீர் திராட்சை. இது வந்து பொதுவாக எல்லா இடங்கள்லையுமே வரும் பன்னீர் திராட்சை. தொட்டிகளில் வச்சு மாடியிலையும் கூட இப்போல்லாம் வளர்க்குறாங்க. மாடியில் பந்தல் போட்டெல்லாம் வளர்க்குறாங்க. சூப்பராக வருது. இதில் பாருங்கள், வந்திருந்ததில் ஒன்று ரெண்டில் காயோடு இருந்தது. இது காயை காமிச்சா எல்லோரும் காயோடு வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா அனுப்ப முடியாது. இதை பாருங்கள், ஒன்று ரெண்டு தான் காயோடு வந்தது. ஆனால் இந்த காய் வந்து நிற்காதுங்க. ஃபஸ்ட்டு அது வந்து துளுத்து வரும்போது அது அப்படி வர்றது தான். ஒன்று ரெண்டில் வரும், ஆனால் நிற்காது. இது வந்து காய் பிடிக்கிறதுக்கு ஒன்றரை வருஷம் ஆகும். நல்லா நம்ம உரம் கொடுத்து வளர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்பவே அருமையாக நமக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி வந்து இந்த பன்னீர் திராட்சை. இருக்கிறதுலையே ரொம்ப அதிக அளவில் சத்துக்கள் நிறைஞ்சது. அதே சமயத்தில் மருந்துகளும் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு வகை அப்படின்னா இந்த பன்னீர் திராட்சையை சொல்லலாம். நம்ம வந்து இப்போது நிறைய பேர் வந்து திராட்சை வாங்கி சாப்பிட்றக்கே பயப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஏன்னா எல்லாம் அந்த அளவுக்கு மருந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பயமாயிடுச்சு. அதனால் வீட்டில் இடம் இருக்கிறவங்க இந்த பன்னீர் திராட்சையை நீங்கள் வளர்க்கலாம். இது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். டேஸ்ட்டு வீட்டில் வளர்க்கும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதில் வந்து விதை இருக்கும். விதை இருக்கிறது தான் நம்ம சாப்பிடணும். அப்போ தான் நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் விதை இருக்கிறதா பழங்களை உபயோகப்படுத்துங்க. வீட்டில் அட்லீஸ்ட் நம்ம வைக்கிறதாவது விதை பழங்களாக வைங்க. நிறைய பேருக்கு தரையில் இடம் இருக்காது. இருக்கிற இடத்துல அதை வச்சு விட்டுட்டு அப்படியே மாடிக்கு ஏற்றிடலாம். மாடிக்கு ஏற்றி பந்தல் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படியே கொத்து கொத்தாக காய்க்கும். நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து தெருவுக்கு கொடுக்குற அளவுக்கு காய்க்கும் இது. ஆனால் உரம் வந்து நம்ம கட்டாயமாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு காய்ப்பு முடியும் போதும் நம்ம உரம் கொடுக்கணும். ஆர்கானிக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா பஞ்சகவ்யம் மீன் அமிலம் அப்பப்போ கொடுத்துட்டே இருந்தோம்னாவே நல்ல செழிப்பாக வளரக்கூடியது இந்த திராட்சை வகை. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த கருப்பு திராட்சை தேவைப்படுறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுபோல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.